அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் ஜூலை ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, நேரம் ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் பதினான்கு வினாடிகள் அடிப்படையில் இருபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழில் வர்த்தகமாயிட்டு இருக்காங்க ஜூலை கான்ட்ராக்ட். அப்போ இது வந்து ஒரு இன்சைடு ஃப்ளாட் ஓப்பனிங் அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல்ல சந்தையை பற்றி நம்ம வந்துட்டு நம்மளுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா மிக முக்கியமாக நியூஸ் அப்படிங்கிறத பார்க்கவே கூடாது. ஏன் அப்படின்னா நியூஸை பார்த்துட்டா நீங்கள் இதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு அதற்கு தகுந்த வணிகத்தை ஏற்படுத்திக்கொள்ள நீங்கள் வந்து முன்னே தயாரிவீங்க. ஆனால் அப்படி இல்லை. சந்தையில் நம்மளுக்கு ஒரு லாஜிக் அடிப்படையில் நீங்கள் வந்துட்டு பார்க்க தொடங்கணும். அதுக்கு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் வந்துட்டு ரேஞ்ச் நம்மளுக்கு தெரியணும், implied volatility தெரியணும், ஆப்ஷன் டேபிளில் யார் சண்டை போடுறா, ஃபைட்டர்ஸ் யார் அப்படிங்கிறது தெரியணும். அதுக்கப்புறம் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி நம்மளுக்கு தெரியணும். அடுத்து breakout strategy நம்மளுக்கு தெரியணும். இது தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் வந்துட்டு சந்தையை ஓரளவுக்கு கணிக்க முடியும். இந்த breakout strategy அப்படி நம்ம கொண்டு வரும்போது இண்டெக்ஸை பொறுத்தவரை டெய்லியும் பிரேக் அவுட் ஆகுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இது ஒரு இண்டெக்ஸ், இது ஒரு ஆவரேஜ். அப்போ இது வந்து அவ்வளோக்கா ரியாக்ட் பண்ணாது. ஸ்டாக்ஸில் வேணால் ஏதாச்சும் ஒரு ஸ்டாக்ஸ் டெய்லி ஒரு பிரேக் அவுட் இதில் உங்களுக்கு கிடைக்கலாமே தவிர இண்டெக்ஸை பொறுத்தவரை breakout strategy அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு வந்து அவ்வளோ எளிதாக கிடைக்காது. அப்போ இந்த இடத்துல இண்டெக்ஸை நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னா காத்திருந்து செல்லர்ஸ், ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து எங்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணுறாங்களோ அது வரை காத்திருந்து நீங்கள் வணிகம் செய்ய முற்பட வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனை தான் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். implied volatility நம்மளுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்கா, வாய்ப்பு இல்லையா, அப்போது ஒரு ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் இருக்குமா இருக்காதா? அப்போது நம்மளுக்கு வந்துட்டு ஓப்பனுங்கிறது positive open, gap up open, negative open, gap down open. அப்போ இதில் என்னென்ன தாக்கங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறது தான் இது பண்ணணும். அப்போது ஃப்ளாட் ஓப்பன் நடைபெறும் போதெல்லாம் என்ன மாதிரி ரியாக்ஷன் கிடைக்கிது, ஒரு கேப் அப் கிடைக்கும் போது என்ன பண்ணுறாங்க, கேப் டவுன் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க, பாசிட்டிவ் ஓப்பன் பண்ணிவிட்டு நெக மார்க்கெட் கீழே வந்து என்ன நடக்குது, மேலே போனால் என்ன நடக்குது, நெகட்டிவ் ஓப்பன் பண்ணிட்டு மார்க்கெட் கீழே வந்து என்ன நடக்குது, மேலே போனால் என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீர்கள் என்றால் உங்களுக்கு மிக சிறந்த உங்களுக்கு வாய்ப்புகள், ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணக்கூடிய திறன் உங்களுக்குள்ளே இருக்கும். அதற்கு மிக முக்கிய தேவை ரேஞ்சை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நேற்றைய ரேஞ்ச் நம்மளுக்கு வந்து ஒரு நூற்றி இருபது புள்ளிகள் தான் அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்டோட மூமெண்ட்டில் நீங்கள் எடுத்த ஓடிஎம் ஆப்ஷனாக இருந்ததுன்னா என்ன ரியாக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஒரு கேள்வியாக நீங்கள் யோசிக்கணும்.
அப்போது ஒரு முந்நூறு பாயிண்ட் ரேஞ்ச் இருந்தால் என்ன பண்ணுறாங்க, இரநூறு பாயிண்ட் ரேஞ்ச் இருந்தால் என்ன பண்ணுறாங்க, நூறு பாயிண்ட் ரேஞ்ச் இருந்தால் என்ன பண்ணுறாங்க, ஐநூறு பாயிண்ட் ரேஞ்ச் இருந்தால் என்ன பண்ணுறாங்க. அப்போ ஆப்ஷன் பையருக்கு வந்துட்டு ஒரு பிரேக் அவுட் எக்ஸ்பேன்ஷன் ஆகுது அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு நூற்றம்பது பாயிண்ட்டுக்கு மேலே ஒன் சைடாக போகிறவன் நூற்றி ஐம்பது பாயிண்ட்டுக்கு கீழே ஒன் சைடாக போகிறவங்கனால தான் உங்களுக்கு ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷனை கொடுக்க முடியுமே தவிர இந்த இன்சைடுக்குள்ளே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யணும். அப்போது எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோக்குள்ளே இருக்கிற வரை நம்ம ட்ரேட் பண்ணலாமா? அப்போ நம்ம வந்து யோசிக்கணும், எஸ்டர்டே ஹை இங்கே இருக்குது, எஸ்டர்டே லோ இங்கே இருக்குது, அப்போ இந்த இடத்துக்குள்ளே இன்பிட்வீனுக்குள்ளே ட்ரேட் பண்ணலாமா? இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிவெடுக்கும் திறனே இந்த மிட் பாயிண்ட்டுக்குள்ளே எடுத்துக்கவே கூடாது. அப்போ சந்தையை வந்துட்டு எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணால் ஒன்று மேலே போகணும். ஆனால் அவ்வளோ அவ்வளோதான் breakout strategy உங்களுக்கு பலம் இல்லைன்னா போகாது. அப்புறம் இதை போயிட்டு எஸ்டர்டே ஹையை தாண்டிட்டு நிற்க முடியாமல் வலுப்பெறாமல் வரும்போது தான் அவங்க மிட் பாயிண்ட் வர வருவாங்க. அதுக்கப்புறம் லோ போவாங்க, அதுக்கப்புறம் லோ பிரேக் பண்ணி நல்லா இம்பேக்டட் ஆனால் கீழே போவாங்க. அப்படி இல்லைன்னு இல்லை, அது எஸ்டர்டே லோவை கட் பண்ணிட்டு திருப்பி மேலே வராங்க. இதுதான் வால்டைல் மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய சம்பவம். வால்டைல் மார்க்கெட்டுக்குனா இந்த மாதிரி இம்பேக்டட், ஒன் சைடு மார்க்கெட்னா அதுக்கு ஒரு இம்பேக்டட் நீங்கள் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்களோட ஆய்வில் நீங்கள் வந்து நீங்கள் பண்ண தப்பு என்னென்னு முதல்ல எழுதுனீங்கன்னா, தப்புனா என்னென்னா நஷ்டம் வந்திருக்குன்னா அந்த நஷ்டம் ஏன் வந்தது அப்படின்னு நீங்கள் குறிப்பெடுத்து எழுதணும். இன்னைக்கு நான் எடுத்து, அதாவது நீங்கள் ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா பார்த்ததுமே எடுக்கக்கூடாது. நீங்கள் ஏன் எடுக்கிறீங்கன்னு ஒரு காரணம் தெரியணும். அந்த காரணத்தை எழுதி வச்சா தான் அது தப்பாக போனால் அது எத்தனை முறை தப்பாச்சு, எத்தனை முறை வெற்றியாச்சு, வெற்றி ஆகும்போது எவ்வளோ மட்டும் நம்மளுக்கு கிடைச்சது, இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு பிரித்து பார்த்து எழுதக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சாதான் நீங்கள் வந்து பங்கு சந்தையில் நிலை பெற முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுய முடிவு, அதாவது இந்த இடத்துல நான் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கணும். மற்றவங்க சொல்கிறதுனால இல்லை, நீங்கள் வந்து நான் சொல்லுவது தவறாங்க கூட சிலருக்கு தோணலாம். அவங்க வந்து இதை பின்பற்ற வேண்டாம். யாருக்கெல்லாம் சரின்னு படுதோ அவங்க பின்பற்றுங்க. அதே மாதிரி வந்துட்டு கையில் எழுதுங்க. உடனே டைப் பண்ணிவிட்டு எக்ஸலில் போட்டு நீங்கள் டேட்டாஸ் எடுத்து அதை அனலைஸ் பண்ணி அதுவே கிடைக்கிற மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்களாக கையில் எழுதுனா தான் அது மூளைக்கு வந்துட்டு அப்படியே பதியக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்கும். மிக முக்கியம். நீங்கள் பாருங்கள், நியூஸ் பேஸ்டு முக்கியம்னா இப்போ எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் நம்மளுக்கு ஷேர் மார்க்கெட்னா நியூஸ் வாசிப்பாங்க. அந்த நியூஸ் முக்கியமா அப்படின்னு நீங்கள் தான் யோசிக்கணும். சார்ட், இந்த சார்ட் முக்கியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா ஐந்து வருடத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். நம்ம வரைபடத்தை பற்றியே பேசுனது கிடையாது. அப்போது ஒரு விஷயம் அதுக்கு முக்கியம் இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம வரைபடத்தை பற்றி பார்க்காம இத்தனை நாள் வந்துட்டு சும்மா ஒரு நாள் பண்ணலாம், ஒரு வாரம் பண்ணலாம், ஒரு மாதம் பண்ணலாம்.
ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொய் சொல்கிறாங்கன்னா கொஞ்ச நாள் தான் மறைக்க முடியும், அதுக்கு மேலே மறைக்க முடியுமா? அப்போ இத்தனை நாட்கள் நம்ம வந்துட்டு இதனை பற்றி போடுறோம்னா அப்போ இதற்குள் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ இதை நீங்கள் உணர்ந்து ஒரு ஆப்ஷன் வர்த்தகம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடிப்படை தெரிஞ்சிருக்கணும். அதற்காகத்தான் நம்ம ரியல் ஃபைட்டர்ஸ் அப்படின்னு நம்ம கொண்டு போகிறோம். அப்போ இந்த ஃபைட்டர்ஸை தெரிஞ்சிட்டா மட்டும்தான் நீங்கள் வந்து பங்கு சந்தையில் நிலை பெற முடியும். இப்போது இங்கே வைடு ஸ்ட்ராங்கல் கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்டவணை எப்படி மாற்றம் அடைகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இது ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜுக்கும் உள்ளடக்கமாக இருக்கும். அப்போ இருபத்தி நாலு முந்நூறு போட்டு இருபத்தி நாலு ஐநூறு காலம் இந்த வைடு ஸ்ட்ராங்கும் போது ரேஞ்ச் கொஞ்சம் எக்ஸ்பென்ஷனுக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு தோணுது. இருபத்தி நாலு முந்நூறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இருபத்தி நாலு முந்நூறுக்கு கீழே நிலை பெறக்கூடாது சந்தை. இருபத்தி நாலு முந்நூறுக்கு கீழே நிலை பெறக்கூடாது. என்ன நடக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பேங்க் நிஃப்டியில் என்ன மாதிரி ஃபைட்டர்ஸ் இருக்காங்கன்னு பார்க்கணும். இதில் சேம் ஐம்பத்தி மூவாயிரம் கால் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ ஐம்பத்தி மூவாயிரத்துக்கு மேலே நிற்கிறாங்களா கீழே நிற்கிறாங்களா அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இதில் பார்க்க போனால் நம்மளுக்கு இங்கேயும் நம்ம ஐடிஎம் புட் ஆப்ஷன்ஸ் வரக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ சொல்லியிருக்கிறோம் மீன்ஸ் பார்த்துட்டு இருந்திருக்கோம். இந்த மாதிரி ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் வரும்போதெல்லாம் சந்தையில் என்ன மாதிரி தாக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத, இது என்னென்னா கீழ் நோக்கி போகிறக்குண்டான வாய்ப்பை கொஞ்சம் தடுக்கக்கூடிய வல்லமை இதற்குண்டு. நம்ம பார்த்தவரை என்ன வேணாலும் நடக்கலாம். இன்னைக்கு ரிசர்ச் பண்ணுங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணுங்க. அதே மாதிரி ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி பார்க்கோங்க. இம்ப்ளைடு வாலிட்டியில் நம்மளுக்கு இன்றைக்கி என்னென்ன தாக்கம் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிய வரும். அப்போ இம்ப்ளைடு வாலிட்டி பொறுத்தவரை இன்றைக்கி வந்துட்டு நியர்பை டென் அப்படிங்கும்போது ரொம்ப ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லதாக இருக்கும் அந்த அளவுக்கு. ஏன்னா சைடுவேக்கு அதிகமான வாய்ப்பாக போயிடும். ஏன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணிக்கு மேலே எல்லாம் ட்ரேட் பண்ண பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏன் நம்ம ட்ரேடு பண்ணோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை யோசிக்க வச்சிடும். அந்த அளவுக்கு சந்தை இருக்கும். ஆனால் பேங்க் நிஃப்டியில் வந்து இம்ப்ளைட் வாலிட்டி கொஞ்சம் சற்று பதினைந்துக்கு ப அருகில் இருக்குது. அது வந்து ஒரு நல்ல நிலைப்பாடு தான். நீங்கள் வந்துட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு வர்த்தகம் செய்ய முற்படுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.